ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யாருமே பண்ணாத டிஷ் தான் பண்ண போறோம். அரிசி நம்ம அரிசி போட போறோம். அரிசி போட்டாச்சு. இல்ல, இன்னும் அரிசி போடல, இன்னும் கொஞ்சம் போடணும் அரிசி. அவ்வளோதான். இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி தான் ஊற்ற போறோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிட்டு மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். இப்போதான் நம்ம திறக்கிற நேரம் வந்திருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஊற்றணும். எண்ணெய் வந்து கீழே சிந்திருமோ என்னமோ பயமாக இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தான் இப்போ ஊற்றணும். அதனால இப்போ கொஞ்சம் அதிகமாக ஊற்ற போகிறோம். இங்க பாருங்களா எண்ணெய். இப்போ வந்து நம்ம கல நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, மஞ்சத்தூள் எல்லாமே இருக்கு. இப்போ வந்து நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதே ஸ்பூனில் நம்ம கேப்சிகம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இன்னொரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தக்காளி போடணும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அதே ஸ்பூனில் நம்ம இதை தான் போட போகிறோம். கேரட் சீவி வச்சதை போட போகிறோம்.
இன்னொரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக சீரகம் போட போகிறோம். சீரகம் இல்லை, ரெண்டு ஸ்பூன் சீரகம் இதில் வந்து போடணும். இப்போ வந்து ஒரு மூணு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதுவும் பெரிய பெரிய கருவேப்பிலை இங்கே வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இப்போ இதெல்லாம் சீவிக்க சீவாமல் இப்படி பிச்சுக்கலாம் லைட்டாக. பாருங்க, பிச்சிட்ருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்னும் பி நான் இன்னும் பிக்கல. இங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ வந்து நம்ம மறுபடியும் பிச்சு போட்டுக்கலாம். வாங்க, மூணு இலையும் பிச்சு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வந்து பூந்தி போட்டுக்கலாம். பூந்தி வந்து ரெண்டு மூணு போட்டுக்கலாம். பட்டாணி வந்து மூணு போட்டுக்கலாம். பட்டாணி வந்து மூணு போட்டுக்கலாம். மிக்சர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சமையல் ரெடி. சமையல் சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூப் வாசம் அடிக்குது, சூப்பராக இருக்கு. ஓகே, மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.